ஹாய் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான cauliflower gravy செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். அது சூடாகட்டு. இப்போ அதில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் காலிஃப்ளவரை இந்த அளவுக்கு இப்படி வெட்டி வெட்டி வச்சுருக்கேன். அதை இந்த இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம். வெந்நி சூடானோடனே எடுத்து வச்சிடலாம். இப்போ நல்லா சூடாகி 5 நிமிஷம் ஆகிட்டு நம்ம இதை காலிஃப்ளவரை எடுத்துருவோம். எடுத்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இந்த கடலை மாவை இதில் போட்டு இதில் வறுத்து எடுத்துக்கலாம். கலர் மாறிடக்கூடாது, நல்லா வாசனை வந்தோடனே எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கலாம். நல்ல வாசனை வந்துட்டு கடலை மாவில் பச்சை வாடையும் போயிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த கடலை மாவை ஓரமாக இருக்கட்டு ஃபைனலாக சேர்த்துக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் சூடாகிட்டு இப்போ மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலே ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிடுங்க. 1 ஸ்பூன் வத்தல் தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் சோம்பு தூள். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி மசாலாவை எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கும் போது நல்லா டேஸ்ட்டாக நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இந்த காலிஃப்ளவரை அதில் சேர்த்துக்கலாம். நம்ம இப்படி செய்யும்போது காலிஃப்ளவரில் இந்த பச்சை குலை வாடை இருக்காது. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நம்ம வறுத்து எடுத்துட்டோம் எண்ணெயிலேயே. அப்போ தான் நம்ம பச்சை குலை வாடை இருக்காது. குழம்பு வைக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவு இருக்கட்டு போதும். இப்போ எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்ப்போம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு நான் கொஞ்சம் பட்டை எடுத்திருக்கேன். பட்டையில் சேர்த்துருவோம். கொஞ்சமாக கிராம்பு எடுத்திருக்கேன். அந்த கிராம்பு இதில் சேர்த்துப்போம். 2 ஏலக்காய் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துட்டு நான் ஒரு 2 வத்தலையில் சேர்க்கேன். இப்போ நான் ஒரு பெரிய வெங்காயத்தை இப்படி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். நல்லா வதக்கி விட்டுருவோம்.
இப்போ இது கூடவே கொஞ்சம் ரம்பையில் வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துருவோம். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நான் ஒரு தக்காளியை அரைச்சி இப்படி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். நல்லா வதக்கி விட்டுப்போம். இப்போ இது கூட கொஞ்சமாக காயத்தூள் சேர்த்துப்போம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நான் ஒரு 2 ஸ்பூன் குழம்பு மசாலா தூள் எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டாச்சு. நான் 1 கப் அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். உங்கள்கிட்ட பச்சை பட்டாணி இல்லைன்னா காஞ்ச பட்டாணியை நல்லா ஊற போட்டு அவிச்சு போட்டுக்கிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நான் ஒரு சின்ன உருளைக்கிழங்க சின்ன பீஸாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த கிரேவிக்கு உருளைக்கிழங்கு பட்டாணிலாம் சேர்க்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நான் ஒரு 2 ஸ்பூன் அளவு தயிர் எடுத்திருக்கேன், அந்த தயிர் இதில் சேர்த்துருவோம். தயிர் இதுக்கு சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம் தயிரை சேர்த்ததுக்கப்புறம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த உருளைக்கிழங்கும் பட்டாணி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. பட்டாணி உருளைக்கிழங்கும் நல்லா கொதிச்சு பாதி அளவுக்கு வெந்து வரட்டு. இப்போ பட்டாணியும் உருளைக்கிழங்கும் பாதி அளவுக்கு வெந்துட்டு நம்ம முதல்ல வறுத்து வச்சுருக்க கடலை மாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் கலக்கி எடுத்துப்போம். இப்போ நல்லா கலக்கிட்டோம். இப்போ இதை இதில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். நம்ம கடலை மாவு சேர்க்குறதுனால கிரேவி நல்லா திக்காக இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வறுத்து போட்டிருக்கிறதுனால நல்லா வாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம முதல்ல வறுத்து வச்சுருக்கிற காலிஃப்ளவரை இதில் சேர்த்துருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ காலிஃப்ளவர்லாம் வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
கொஞ்சம் உப்பும் உரப்பும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக வத்தல் தூள் எடுத்துக்கோங்க, அதை சேர்த்துப்போம். நீங்கள் எப்பவும் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கிடுங்க. கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன், அதையும் சேர்த்துப்போம்.
அதே சட்டுக்கோ.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் வேக வச்சு எடுத்துப்போம். கிரேவி கொஞ்சம் வற்றி வரட்டு. நீங்கள் குழம்பாக வைக்கிறதா இருந்தால் ஒரு கொதி வந்தோடனே எடுத்துருங்க. நான் கிரேவியாக வைக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் வற்றி வரட்டுன்னு. இப்போ உருளைக்கிழங்கு, பட்டாணி, காலிஃப்ளவர் எல்லாமே நல்லா வெந்து கிரேவி நல்லா வற்றி வந்துட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம். கஸ்தூரி மேத்தி சேர்க்கறதுனால ஃப்ளேவர் நல்லா இருக்கும். இதில் கொஞ்சமாக சாட் மசாலா அதையும் இதில் சேர்த்துப்போம். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக பச்சை வெங்காயத்தை போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஓம பொடியை போட்டுருவோம். இப்போ நம்மளுடைய காலிஃப்ளவர் கிரேவி ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது சப்பாத்தி, நான் தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி தோசைக்கு தான் இதை வச்சு சாப்பிட போகிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னாக்கா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.